தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதமாக இன்று மாநிலத்தின் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் திமுகவினர் மூலம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை தொடங்கிய அடுத்த நொடியே திமுக தலைமைக்கு சினிமா துறையை சார்ந்த பலரும் போன் போட்டு குமுறலை தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. காலை உணவு திட்டத்தை இன்று தொடங்கி வைத்த முதல்வர் ஸ்டாலினுடன் பஞ்சாப் முதல்வர் BhagwantMann மற்றும் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து செயின்ட் ஜோசப் தொடக்கப் பள்ளியில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கினார். இதில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இந்த திட்டத்தின் மூலம் 20 லட்சம் மாணவர்கள் சத்தான உணவை பெறுவார்கள் என்றும், இந்த முயற்சிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 600 கோடி ஒதுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த திட்டத்தின் விரிவாக்க நிகழ்வில் தன்னுடன் இணைந்த பகவந்த் மானுக்கு நன்றி தெரிவித்தார். மாணவர்களுடன் முதல்வர், பஞ்சாப் மாநில முதல்வர் உதயநிதி உள்ளிட்டோர்கள் அமர்ந்து உணவும் சாப்பிட்டனர். இது தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் இணையத்தில் வைரலாக திமுக கொண்டாடத் தொடங்கினர். ஆனால் சினிமா துறையை சார்ந்த பலரும் திமுக தலைமைக்கு போன் செய்து குமுறியுள்ளனர். ஹிந்தி எதிர்ப்பு என்று திமுக தொடங்கியதும் பெரியார் ஆரம்பித்ததும் வரலாறு அறிந்த ஒன்று. ஹிந்தி எதிர்ப்பு இயக்கமே திமுகவை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு கொண்டு வந்த பெரிய காரணமாக அமைந்தது. அப்படி இருக்கையில் இப்போதுள்ள சினிமா துறையில் உள்ள KamalHaasan, உதயநிதி உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் ஹிந்தி வேண்டாம் போடா என்ற டி-ஷர்ட் எல்லாம் அணிந்து கொண்டு ஹிந்தியை எதிர்த்தனர். அப்படி இருக்கையில் இன்று பஞ்சாப் மாநில முதல்வரை அழைத்து திட்டத்தை தொடங்க காரணம் என்ன என்ற கேள்வியை மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் மும்மொழி கொள்கை வேண்டாம், தமிழகத்தில் இருமொழி கொள்கை போதும் என மத்திய அரசு கொண்டு வரும் திட்டத்தை எல்லாம் எதிர்த்து வரும் திமுக இப்போது மும்மொழி கொண்ட பஞ்சாபில் மாணவர்களுக்கு இதே திட்டம் அறிமுகப்படுத்துவதாக முதல்வர் அவர் கூறுகிறார். ஆனால் நம் மாநிலத்தில் மட்டும் மாணவர்கள் வளர்ச்சி இல்லாமல் அவர்களை வைத்து விளம்பரம் மட்டுமே செய்து வருவதாக கூறப்படுகிறது. தினந்தோறும் மாணவர்களுக்கு உணவு சென்று சேருகிறதா? அந்த உணவில் தரமும் சுகாதாரமும் இருக்கிறதா? படிக்கும் குழந்தைகளின் உணவில் புழு பூச்சி உள்ளது என்று கூறும் குற்றச்சாட்டை ஒரு நாளாவது முதல்வர் சிந்தித்ததுண்டா? மக்களின் மனதில் எழும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தராமல் வெளிமாநில முதல்வரை அழைத்து வந்து மேடையில் போஸ் கொடுப்பதே தற்போதைய முதல்வரின் பணி. மாணவர்களின் நலனை விட அரசியல் விளம்பரம் செய்வதை பணியாக கொண்டுள்ள இந்த முதல்வர் ஒரு பொம்மை முதல்வர்தான் என்ற விமர்சனம் எழுந்து திமுகவின் நாடகத்தை அம்பலப்படுத்தி வருகின்றனர் நெட்டிசன்கள்.